இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் கணிசமாக உயரும் சுகாதார காப்பீட்டு பிரீமியங்கள், குழப்பத்தில் மக்கள். சோலத்தன் நகரத்தில் இடம்பெற்ற கண்காட்சியில் வெடிகுண்டு மிரட்டல், ஒருவர் கைது. உலகில் மிகவும் புதுமையான நாடாக பதினான்காவது ஆண்டாகவும் சுவிட்சர்லாந்து தெரிவு. இரவு நேர ரயில் நெட்வொர்க்கை அறிமுகப்படுத்த சுவிட்சர்லாந்து திட்டம். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் கபி சில்க்ஸ் நிறுவனத்தாரின் ஐந்தாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு தூள் கிளப்பும் அதிரடி ஆடை விற்பனை எதிர்வரும் அக்டோபர் ஐந்தாம் ஆறாம் தேதிகளில் ஆடை விற்பனையின் அதிசயத்தை தவறவிடாதீர்கள். கபி சில்க்ஸ், ஆடைகளின் சொர்க்காபுரி. இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு பொதிகளை இலகுவாக அனுப்ப சுவிட்சர்லாந்தின் முன்னணி கார்கோ நிறுவனம். ஒவ்வொரு மாதமும் பொதிகளை அனுப்பும் வசதி, மிக குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை, நம்பிக்கையான முகவர் நாம் மாத்திரமே. எம் சி எஸ் கார்கோ சர்வீஸ், முப்பத்தைந்து ஆண்டு கால சேவை. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். வேலாவரதனின் விஜி பினான்ஸ் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர். இன்றே நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். தொடர்பென விரிவான செய்திகள். சுவிஸ் ஏஆர் விமான சேவைக்கு சொந்தமான விமானம் ஒன்று விபத்துக்குள்ளான சம்பவத்தை அடிப்படையாக வைத்து திரைப்படம் ஒன்று தயாரிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த திரைப்படமானது எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திரையிடப்பட உள்ளது. சுமார் இருபத்தாறு ஆண்டுகளுக்கு முன்னதாக சுவிஸ் ஏஆர் நூற்று பதினொன்று இலக்க விமானம் விபத்துக்குள்ளானது. கனடிய கரையோர பகுதியில் விபத்துக்குள்ளான இந்த விமானத்தில் பயணம் செய்த இருநூற்று இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி சுவிஸ் ஏஆர் விமான சேவை நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் இவ்வாறு விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தானது சுவிட்சர்லாந்து வரலாற்றில் மிகவும் மோசமான விமான விபத்து என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து மற்றும் கனடாவில் இந்த படம் காட்சிப்படுத்தப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் சுகாதார காப்பீட்டு பிரீமியங்கள் கணிசமாக உயரும். சராசரி பிரீமியம் மாதத்திற்கு முன்னூற்று எழுபத்தி எட்டு தசம் ஏழு பூஜ்ஜியம் பிராங்குகளாக இருக்கும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை விட இருபத்தி ஒன்று தசம் ஆறு பூஜ்ஜியம் பிராங்குகள் அதிகமாகும். பெரியவர்களுக்கு பிரீமியம் மாதத்திற்கு இருபத்தி ஐந்து தசம் மூன்று பூஜ்ஜியம் பிராங்குகள் அதிகரித்து நானூற்று நாற்பத்தி ஒன்பது தசம் இரண்டு பூஜ்ஜியம் பிராங்குகளாக இருக்கும். இளைஞர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மாதத்திற்கு முன்னூற்று பதினான்கு தசம் ஒன்று பூஜ்ஜியம் பிராங்குகள் செலுத்துவார்கள். அதாவது பதினாறு தசம் ஒன்று பூஜ்ஜியம் பிராங்குகள் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கான அதிகரிப்பும் இருக்கிறது. அவர்களின் பிரீமியம் மாதத்திற்கு ஆறு தசம் ஐந்து பூஜ்ஜியம் பிராங்குகள் அதிகரித்து நூற்று பதினேழு தசம் ஒன்பது பூஜ்ஜியம் பிராங்குகளாக உள்ளது. மருத்துவ செலவு அதிகரிப்பது இதற்கு முக்கிய காரணம் என கூறப்படுகிறது. இவை ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நான்கு தசம் ஆறு சதவீதம் அதிகரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடர்ந்து அதிகரிக்கும் என்கின்ற தகவல் மக்களை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. இதற்கான காரணங்கள் புதிய அதிக விலையுயர்ந்த மருந்துகள் மற்றும் சிகிச்சை முறைகள், அத்துடன் சுகாதார சேவைகளுக்கான ஒட்டுமொத்த அதிக தேவை எனவும் சொல்லப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் உள்ள அனைத்து மண்டலங்களும் இந்த அதிகரிப்பால் பாதிக்கப்பட்டுள்ளன. டிசினோ மாகாணத்தில் பிரீமியங்கள் மிக அதிகமாக உயரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தின் தேசிய ரயில் நிறுவனமான எஸ் பேபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதிக்குள் புதிய இரவு நேர ரயில் நெட்வொர்க்கை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளது. இந்த புதிய சேவை வார இறுதி நாட்களில் செயல்படும். நாடு முழுவதும் உள்ள முக்கிய நகரங்களுக்கிடையே வசதியான பயணத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இரவு நேர ரயில்கள் சூரிச், பாசல் மற்றும் ஜெனீவா ஏரி பகுதி போன்ற முக்கிய நகரங்களை இணைக்கும். இந்த திட்டத்தில் சூரிச் மற்றும் ஜெனீவாவுக்கிடையே இயங்கும் இன்டர்சிட்டி இரவு ரயில்கள் அடங்கும். இந்த ரயில் சேவைகளுக்கு ஓல்டன் மத்திய பரிமாற்ற மையமாக செயற்படுகிறது. ஓல்டனில் இருந்து பயணிகள் சுவிட்சர்லாந்து முழுவதும் உள்ள பல்வேறு இடங்களுக்கு இணைப்புகளை அணுக முடியும். கூடுதலாக இரவு ரயில் சேவையானது சூரிச், பாசல் மற்றும் ஜெனீவா போன்ற முக்கிய விமான நிலையங்களுக்கு விரிவாக்கப்பட்ட இணைப்புகளை உள்ளடக்கும். அதாவது பயணிகள் இந்த விமான நிலையங்களை அடைய இரவு நேர ரயில்களை பயன்படுத்த முடியும். இது அதிகாலை அல்லது இரவு நேர விமானங்களை பிடிப்பதை எளிதாக்குகிறது. இரவு நேர ரயில் நெட்வொர்க்குடன் எஸ்பிபியின் குறிக்கோளாக போக்குவரத்து நெரிசலை குறைப்பது மற்றும் சுவிட்சர்லாந்துக்குள் நீண்ட தூர பயணத்திற்கு மிகவும் நிலையான விருப்பத்தை வழங்குவதே நோக்கம் என குறிப்பிடுகிறது. இந்த இரவு நேர ரயில்களின் அறிமுகமானது பொது போக்குவரத்தை மேம்படுத்துவதற்கும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பயண விருப்பங்களுக்கு மக்களை மாற்றுவதற்கும் ஒரு பரந்த உத்தியின் ஒரு பகுதியாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சூரிச் நகர கவுன்சில் அதன் முன்மொழியப்பட்ட ஊதிய உயர்வை பொது வாக்கெடுப்புக்கு வைக்க முடிவு செய்துள்ளது. நூற்றி இருபத்தைந்து கவுன்சில் உறுப்பினர்களில் பெரும்பான்மையானவர்கள் தங்கள் சொந்த சம்பளத்தை உயர்த்துவதற்கு ஆதரவாக வாக்களித்தனர். ஆனால் சுவிட்சர்லாந்தின் நேரடி ஜனநாயகத்தின் வலுவான பாரம்பரியத்திற்கு இணங்க நகரவாசிகள் இறுதி கருத்தை கூற வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். சுவிட்சர்லாந்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகளின் சம்பளம் பகிரங்கமாக அறியப்பட்டாலும் குடிமக்கள் இதுபோன்ற விடயங்களில் நேரடியாக வாக்களிப்பது அசாதாரணமானது. பொதுவாக பொது அதிகாரிகளுக்கான ஊதியம் பற்றிய முடிவுகள் கவுன்சில்களால் உள்நாட்டில் எடுக்கப்படுகின்றன. இருப்பினும் இந்த முடிவில் பொதுமக்களை ஈடுபடுத்துவது முக்கியம் என்று சூரிச் கவுன்சிலர்கள் நம்புகின்றனர். குடியிருப்பாளர்களின் ஒப்புதல் இல்லாமல் எங்கள் சொந்த சம்பளத்தை முடிவு செய்வது சரியல்ல என்று நாங்கள் நம்புகிறோம் என்று கவுன்சிலர்கள் தெரிவித்தனர். வரும் மாதங்களில் வாக்கெடுப்பு இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது அங்கீகரிக்கப்பட்டால் இந்த நடவடிக்கை மற்ற சுவிஸ் நகரங்கள் மற்றும் மண்டலங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக அமையும். இது உள்ளூர் அரசாங்க முடிவுகளில் வெளிப்படைத்தன்மை மற்றும் குடிமக்கள் பங்கேற்புக்கான அர்ப்பணிப்பை நிரூபிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலைஸ் மாகாணத்தில் அமைந்துள்ள வெஸ்ப் நகரில் உள்ள மாவட்ட நீதிமன்றம் கோவிட் நைன்டீன் விதிமுறைகளை மீண்டும் மீண்டும் மீறியதற்காகவும் அதிகாரிகளை தங்கள் கடமைகளை செய்வதில் தடுத்ததற்காகவும் ஜெர்மாட்டில் உள்ள பாலிசர் கண்ணை உணவகத்தின் மூன்று நில உரிமையாளர்களுக்கு நிபந்தனையுடன் கூடிய அபராதம் விதித்தது. சம்பந்தப்பட்ட மூன்று நபர்கள் திருமணமான தம்பதிகள் மற்றும் அவர்களது மகன் வாலிசர் கண்ணை உணவகத்தை நடத்தி வந்தனர். இது பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு இணங்காததால் தொற்று நோய்களின் போது மைய புள்ளியாக மாறியது. எனவே அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வலைஸ் மாநில கவுன்சில் இந்த மீறல்கள் காரணமாக உணவகத்தை இரண்டு வாரங்களுக்கு மூட உத்தரவிட்டது. சோதனையின் போது உணவக ஊழியர்கள் கோவிட் நைன்டீன் விதிகளை கடைபிடிக்கவில்லை என்பதை வலைஸ் போலீசார் கண்டறிந்தனர். ஊழியர்கள் முகமூடி அணியவில்லை. மேலும் அந்த நேரத்தில் சட்டத்தின்படி தேவைப்படும் வாடிக்கையாளர்களின் தொடர்பு தகவல் அல்லது கோவிட் சான்றிதழ்களை உணவகம் சரிபார்க்கவில்லை. இதன் விளைவாக நீதிமன்றம் மூன்று நில உரிமையாளர்களுக்கு ஏழாயிரத்து அறுநூற்று எண்பது முதல் ஒன்பதாயிரத்து எழுநூற்று ஐம்பது பிராங்குகள் வரை அபராதம் விதித்தது. இரண்டு முதல் மூன்று ஆண்டுகள் வரை அபராத தொகை செலுத்துவதற்கான கேடு வழங்கப்பட்டு மேலதிகமாக அவர்களுக்கு மேலும் அபராதம் விதியானது. இருப்பினும் சரியான தொகைகள் வெளியிடப்படவில்லை. சுவிட்சர்லாந்தில் ஒரு நிபந்தனை அபராதம் என்பது தனிநபர் உடனடியாக அதை செலுத்த வேண்டியதில்லை. ஆனால் தகுதிகாண் காலத்தின் போது அவர்கள் வேறு ஏதேனும் குற்றங்களை செய்தால் அவர்கள் முழு தொகையையும் செலுத்த வேண்டும். தீர்ப்பு பகிரங்கமாக அறிவிக்கப்பட்ட உடனேயே மூன்று நில உரிமையாளர்களின் வழக்கறிஞர்கள் தங்கள் வாடிக்கையாளர்கள் இந்த முடிவை கண்டோனல் நீதிமன்றில் மேன்முறையீடு செய்வார்கள் என்று அறிவித்தனர். மேன்முறையீட்டு செயல்முறையானது விதிக்கப்பட்ட அபராதங்கள் மற்றும் அபராதங்களின் விளைவுகளை மாற்றியமைக்கலாம். விருந்தோம்பல் துறையில் கோவிட் நைன்டீன் நடவடிக்கைகளை அமல்படுத்துவதில் உள்ள சவால்கள் மற்றும் அத்தகைய விதிகளை மீற தேர்வு செய்யும் வணிகங்களுக்கான சட்ட ரீதியான விளைவுகள் ஆகியவற்றை எடுத்துக் காட்டுவதால் இந்த வழக்கு கவனத்தை ஈர்த்துள்ளது. தொற்று நோய்களின் போது பொது சுகாதார நடவடிக்கைகள் மற்றும் தனிப்பட்ட உரிமைகள் ஆகியவற்றுக்கு இடையேயான சமநிலை பற்றிய விவாதத்தையும் இந்த வழக்கு பிரதிபலிப்பதாக அமைந்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரப்பரத்தூர். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். திருமணமான தம்பதிகளுக்கு எப்படி வரி விதிக்கப்படுகிறது என்பதை மாற்றும் திட்டங்களுடன் சுவிஸ் நாடாளுமன்றம் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறது. தற்போது இருக்கும் நடைமுறையின் அடிப்படையில் திருமணமான தம்பதிகள் ஒன்றாக வரிகளை தாக்கல் செய்ய வேண்டும். இது பெரும்பாலும் இரு கூட்டாளிகளும் வேலை செய்தால் அதிக வரிகளுக்கு வழிவகுக்கிறது. ஏனென்றால் அவர்கள் தனித்தனியாக இருந்து தனித்தனியாக தாக்கல் செய்ததை விட அவர்களின் ஒருங்கிணைந்த வருமானம் அதிக வரி விதிக்கப்படுகிறது. புதன்கிழமை தேசிய கவுன்சில் இந்த திருமண தண்டனையை அகற்றும் ஒரு புதிய அமைப்பை தொடங்க ஒப்புக்கொண்டது. அடுத்ததாக மாற்றங்களை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது மற்றும் புதிய முறை வரி வருவாயில் பெரிய வீழ்ச்சி ஏற்படுத்தாமல் பார்த்துக் கொள்வது குறித்து நாடாளுமன்றம் விவாதிக்கும். வரி வருமானம் குறைந்தால் பட்ஜெட்டை சமப்படுத்த வழிகளை தேடுவார்கள். இந்த சீர்திருத்தம் அங்கீகரிக்கப்பட்டால் பல திருமணமான தம்பதிகளுக்கு வரிச்சலுகையை கொண்டு வந்து இன்றைய உழைக்கும் குடும்பங்களுக்கு இந்த அமைப்பை சிறந்ததாக மாற்றும் என்பதில் சந்தேகமில்லை. புதன்கிழமை காலை செப்டம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சோலத்தனில் நடந்த இலையுதிர் கண்காட்சி தொடர்பான அனாமதேய வெடிகுண்டு மிரட்டலை சோலத்தன் கண்டோனல் காவல்துறையினர் எதிர்கொண்டனர். மிரட்டல் எதிரொலியாக போலீசார் உடனடியாக நடவடிக்கை எடுத்தனர். முன்னெச்சரிக்கையாக விழா ஏற்பாடுகளை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துவிட்டு போலீஸ் நாய்களை கொண்டு தீவிர சோதனை நடத்தினர். அதிர்ஷ்டவசமாக சோதனையில் சந்தேகத்துக்கிடமான பொருட்கள் எதுவும் கிடைக்கவில்லை. நிலைமையை மதிப்பீடு செய்த போலீசார் விழா ஏற்பாட்டாளர்களோடு ஒருங்கிணைந்து சிறிது தாமதமானாலும் கண்காட்சியை மீண்டும் திறக்க முடிவு செய்தனர். பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக நிகழ்வில் பல ரோந்து பணிகளில் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டனர். அன்று பிற்பகலுக்கு பிறகு சோலத்தன் கண்டோனல் போலீசார் அந்த பகுதியில் உள்ள ஒருவரது வீட்டில் மிரட்டல் விடுத்த சந்தேக நபரை கைது செய்தனர். சந்தேக நபர் எழுபத்தி இரண்டு வயதுடைய சுவிஸ் நபர் ஒருவர். அவர் தற்போது மேலதிக விசாரணைகளுக்காக காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக அரசு வழக்கறிஞர் அலுவலகம் வழக்கு பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வியாழன் அன்று நிட்வால்டன் கண்டோனல் போலீசார் ஸ்டான்ஸ் நகரில் குரோயேஷிய நீண்ட தூர பேருந்தில் சோதனை நடத்தினர். சோதனையின் போது செல்லுபடியாகும் பயண ஆவணங்கள் இல்லாமல் ஒன்பது பயணிகளை கண்டறிந்தனர். இந்த ஒன்பது நபர்களும் சிரியாவை சேர்ந்தவர்கள். பின்னர் அவர்கள் சுவிட்சர்லாந்தில் புகலிடம் கோரி விண்ணப்பித்துள்ளனர். போலீசாரின் கூற்றுப்படி பாசலில் எல்லை கட்டுப்பாட்டுக்கு செல்ல அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. அங்கு அவர்கள் உத்தியோகபூர்வமாக புகலிட விண்ணப்பங்களை தாக்கல் செய்யலாம். கூடுதலாக பஸ்ஸில் இருந்த மற்றொரு பயணி குரோயேஷிய குடியுரிமை பெற்றவர். போலீஸ் அமைப்பில் தேடப்படும் நபராக அடையாளம் காணப்பட்டார். இருந்தாலும் அவரது நிலை தொடர்பான பிரச்சனைகளை நிவர்த்தி செய்த பின்னர் அவர் தனது பயணத்தை தொடர அனுமதிக்கப்பட்டார். பஸ் டிரைவர் வேலை நேரம் மற்றும் ஓய்வு நேரங்கள் தொடர்பாக பல விதிமுறைகளை மீறியதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். இதன் விளைவாக சாரதியினுடைய அதிகாரிக்கு அறிவிக்கப்பட்டது. மேலும் சாரதிக்கு அபராதமும் விதியானது. இந்த சம்பவம் குடியேற்றம் மற்றும் எல்லை கட்டுப்பாடு தொடர்பான தற்போதைய சவால்களையும் போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிப்பதன் முக்கியத்துவத்தையும் எடுத்துக் காட்டுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் சபையின் ஆய்வின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உலகின் மிகவும் புதுமையான நாடாக சுவிட்சர்லாந்து தரவரிசைப்படுத்தப்பட்டது. ஸ்வீடன் மற்றும் அமெரிக்காவை விட தொடர்ந்து பதினான்காவது ஆண்டாக சுவிட்சர்லாந்து இந்த முதலிடத்தை தக்க வைத்துள்ளது. உலக அறிவுசார் சொத்துரிமை அமைப்பு வியாழக்கிழமை ஜெனீவாவில் இந்த தரவரிசையை அறிவித்தது. முதல் மூன்று நாடுகள் கடந்த ஆண்டை போலவே உள்ளன. ஆனால் சிங்கப்பூர் இங்கிலாந்தை பின்னுக்கு தள்ளி நான்காவது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் முக்கிய வர்த்தக பங்காளியான ஜெர்மனி ஒரு இடம் சரிந்து ஒன்பதாவது இடத்துக்கு சென்று முதல் பத்து இடங்களுக்குள் இருக்கவில்லை. நூற்று முப்பத்து மூன்று நாடுகளின் பட்டியலில் கடைசி இடத்தில் அங்கோலா உள்ளது. புத்தாக்க குறியீடு, வணிகச் சூழல், கல்வி மற்றும் ஆராய்ச்சி, முதலீடுகள் மற்றும் தொழில்துறை வடிவமைப்பில் உள்ள படைப்பாற்றல் உள்ளிட்ட எழுபத்தி எட்டு அளவுகோல்களை கருத்தில் கொண்டு இந்த கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்படுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.